أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாமல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவனது அருளும் கருணையும் கிருபையும் மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், துபா தாபியன்கள், இமாம்கள், ஷஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் அல்லாஹ்வுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிறப்பு வாய்ந்த ஜும்மா என்ற தினத்தில் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் சட்டத்திட்டங்கள், அவனது ஏவல் விளக்கல்கள் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இயன்ற அளவு பேணி நடந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானா. அன்பு சகோதர சகோதரிகளே, அழகிய முன்மாதிரி என்கின்ற ஒரு பெரிய தலைப்பின் கீழ் மிக சுருக்கமாக இந்த ஜும்மாவுடைய உரையின் ஊடாக சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். யார் அழகிய முன்மாதிரி?
உலகத்தில் இறை நம்பிக்கையாளர்களை பொறுத்தவரையில் ஈடற்ற ஒப்பற்ற ஒரே தலைவர் தன்னுடைய செயல்களால், பேச்சுக்களால், நடவடிக்கைகளால் ஒரு தோழராக, ஒரு நல்ல கணவராக, ஒரு வளர்ப்பு தாய்க்கு நல்ல மகனாக, நல்ல ஆட்சிக்கு அதிபதியாக, நல்ல ஒரு அதிகாரியாக, எதிரிகளை சந்திக்கக்கூடிய போர்க்களத்தின் தளபதியாக, பன்முகத்தன்மை கொண்ட எல்லா விஷயத்திற்கும் ஒரு அழகிய முன்மாதிரியாக அல்லாஹ் பதிவு செய்கின்றான். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த தூதரிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு, திட்டமாக உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு அல்லாஹ் பதிவு செய்கின்றான். எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு அழகான முன்மாதிரி உண்டு, எல்லா விஷயத்திற்கும். அதிலே குறிப்பாக தன்னை பின்பற்றக்கூடிய தன்னுடைய சமூகத்தில், தன்னுடைய சமூகத்தினுடைய நலனிலே அக்கறையோடு ஒரு தலைவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி என்ன என்பதை மட்டும் இந்த சுருக்கமான இந்த நேரத்திலே சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். பொதுவாக அன்பு சகோதர சகோதரிகளே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஏதாவது ஒரு கொள்கையை மையமாக வைத்து அல்லது எந்த கொள்கையும் இல்லாமலும் எந்த இலக்கணமும் இல்லாமலும் புதிய புதிய தலைவர்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். எந்த அடிப்படையும் தேவையில்லை, எந்த வழிகாட்டுதலும் தேவையில்லை. ஆனாலும் ஒரு பெரிய தலைவன் என்று ஒரு பெரிய சமூகம் கொண்டாடப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமான வித்தியாசமான தலைவர்கள் உருவாகி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஒரு தலைவனுக்கான தகுதி என்ன, அந்த மக்களை எப்படி நேசிக்க வேண்டும், அந்த மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்கின்ற அடிப்படை உணர்வு, அறிவு கூட இல்லாமல் குறைந்தபட்சம் அந்த தலைவனை பின்பற்றக்கூடிய மக்களாவது நாம் இந்த தலைவரை பின்பற்றுகின்றோம், வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கின்றோம், நேசிக்கின்றோம். அப்படி நேசிக்கக்கூடிய இந்த தலைவன் இந்த சமூகத்திற்கு, இந்த நாட்டிற்கு, அல்லது குறைந்தபட்சம் நேசிக்கக்கூடிய நமக்கு ஏதாவது பயனுள்ள விதத்தில் ஏதாவது தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்திருக்கின்றாரா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. ஆபாசத்தை விதைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சமூகத்திலே தலைவர்களாக உருவாகக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அருவருப்பான விஷயங்களை விதைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சமூகத்திலே தலைவர்களாக உலாவரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். தலைவருக்கான எந்த தகுதியும் தேவையில்லை, எந்த ஒழுக்கமும் தேவையில்லை, எந்த இலக்கணமும் தேவையில்லை. ஆனாலும் இவர்கள் தலைவர்களாக கொண்டாடப்படுகின்றார்கள். கொண்டாடப்படக்கூடிய மக்களுக்காவது குறைந்தபட்சம் ஏதாவது நன்மை பயக்கின்றதா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. தன்னை பார்க்க வைக்கக்கூடிய விஷயத்திலேயே மிகப்பெரிய அளவிலே ஒரு குரூரமான சிந்தனையோடு செயல்படக்கூடிய தலைவர்களை சர்வசாதாரணமாக பார்க்கின்றோம். தன்னை பார்க்க வேண்டும், எதை பேசுகின்றோம் என்கின்ற அடிப்படை கூட இல்லை. என்ன பேசினாலும் அதற்கும் கைத்தட்டக்கூடிய ஒரு காட்டுமிராண்டி சமூகத்திற்கு மத்தியில் நாம் வாழுகின்றோம் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஆச்சரியமாக இருக்கின்றது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பேசுகின்றோம். கல்வியிலே, வளர்ச்சியிலே, விஞ்ஞானத்திலே, அறிவிலே, பகுத்தறிவிலே, இப்படி எல்லா விஷயத்திலும் கோலோச்சக்கூடிய ஒரு சமூகம். இன்னொரு புறத்தை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமானால், அடிமுட்டாள்களை எல்லாம், ஆபாசத்தை விதைக்கக்கூடியவனை எல்லாம் தலைவனாக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கின்றோம். இதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலான வேதனை என்னவென்று சொன்னால், இது போன்ற ஆபாசத்தையும் அருவருப்பையும் எந்த தலைவனுக்கான எந்த கொள்கையும் இல்லாமல் உருவாகக்கூடிய இந்த கேடுகட்ட இந்த கூட்டத்திற்கு பின்னால், இந்த வழிகட்ட தலைவர்களுக்கு பின்னால், வழி கெடுக்கக்கூடிய தலைவர்களுக்கு பின்னால் இஸ்லாமிய சமூகமும் சர்வசாதாரணமாக விழுந்துவிடக்கூடிய விட்டில் பூச்சல்களாக விழுந்துவிடக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் நாம் இந்த அழகிய முன்மாதிரியை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். எப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு நாம் தலைவரை பெற்றிருக்கக்கூடிய சமூகம் இந்த சமூகம். மக்களை நேசிக்கக்கூடிய, மக்களுடைய நலனிலே அக்கறை கொள்ளக்கூடிய ஒப்பற்ற ஒரு தலைவரை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சமூகத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். கேடுகட்டவர்களை எல்லாம் தலைவராக பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களையும் பெண்களையும், ஆயிரம் ஆயிரம் ஆண்களையும் பெண்களையும் சமூகத்திலே நாம் பார்க்கின்றோம். அவனை பார்ப்பதற்காக வேண்டிய 41 பேரை பலி கொண்ட ஒரு சோக வரலாறு கடந்த 2 வாரங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தலைமைத்துவம் என்றால் அதற்கான தன்மை என்ன, அதற்கான பண்பு என்ன? உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்த எல்லா ஜீவராசிகளும் எறும்பு முதல் கொண்டு யானை வரை அதனுடைய கூட்டத்திற்கு ஒரு தலைமையை உருவாக்கி அந்த தலைமைக்கு கட்டுப்படக்கூடிய, அந்த தலைமை சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய கூட்டத்தை எல்லா ஜீவராசிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயற்கையாக அப்படி படைத்திருக்கின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், எறும்புகளை பற்றி பேசுகின்றான். சுலைமானுடைய படைகள், இராணுவம், சுலைமான் இஸ்லாமுடைய இராணுவமும் அவருடைய படையும் ஒரு எறும்புகள் தங்கி இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கை நெருங்கிய நேரத்தில் எறும்புகளுடைய தலைமை எறும்பான ஒரு பெண் எறும்பு பேசியதை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். யா அய்யுஹன் நம்லு உத்ஹுலு மசாகீனக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். நீங்கள் அறியாத விதத்தில் உங்களை மிதித்து நசுக்கி கொன்றுவிடக்கூடும், நீங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நீங்கள் சென்று விடுங்கள். யார் பேசுறா? நாம் அற்பத்திலும் அற்பமாக பார்க்கக்கூடிய எறும்புகள் தன்னுடைய சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பேசக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரது திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறார். நாம் இந்த விலங்குகள் பதிவு செய்யக்கூடிய அந்த வீடியோக்களை பார்த்தால் நிறைய செய்திகள் அதிலே நாம் உள்வாங்கிக் கொள்ளலாம். ஒரு பெரிய சிறுத்தையுடைய கூட்டம் சிறிதளவு ஓடக்கூடிய ஒரு ஆற்றை கடந்து செல்லக்கூடிய அந்த சிறுத்தையினுடைய கூட்டம் அதற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு சிறுத்தை, எல்லா சிறுத்தைகளும் வெளியேறக்கூடிய அந்த கால்வாயை, இந்த ஆற்றை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் நடுவுல நின்று அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்து எல்லா சிறுத்தைகளும் கடந்து சென்றதற்கு பின்னால் ஒரு சில குறிப்பிட்ட வினாடிகள் மட்டும் கொஞ்ச நேரத்திற்கு பின்னால் யாராவது வருகின்றார்களா, யாராவது தாக்குவார்களா என்று கொஞ்ச நேரம் பொறுமையாக நின்று நிதானமாக பார்த்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளை தலைமைத்துவத்தினுடைய உற்சவத்திலே நாம் பார்க்கின்றோம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தன்னை நம்பி வரக்கூடிய ஒரு சமூகத்தை ஆக்சிஜன் இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், நெருக்கடிகளுக்கு மேல் நெருக்கடி ஏற்படுத்தி தான் வரக்கூடிய வழியில் கூட தன்னை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எவ்வளவு ஒரு குரூரமான சிந்தனையோடு இன்றைக்கு செயல்படுகின்றார்கள். இவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் போதை கலாச்சாரத்திலே விழுந்து கிடக்கக்கூடிய இளைஞர்களை விட மோசமான ஒரு கூட்டம் இந்த கூட்டம். இந்த சமூகத்தை, சிறுபான்மை சமூகத்தை வேட்டையாட துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரர்களை விட ஒரு ஆபத்தான கூட்டம் இந்த கூட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இந்த சமூகமும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் ஏராளமாக மார்க்கத்தை உதாசீனப்படுத்தி எல்லாவற்றையும் துறந்து எல்லாவற்றையும் பொடும்போக்காக கருதி அவனை பின்பற்றக்கூடிய அவல நிலையை இந்த சமூகத்திலே பார்க்கின்றோம். என்னுடைய தலைவன் எந்த கொள்கையை உடையவனோ, நான் என்னுடைய தலைவனை நேசிக்கின்றேன், நான் ஒரு ஆணை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தலைவனுடைய அந்த கொள்கையை, அந்த கட்சியை சார்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று பேசக்கூடிய பெண் யார்? ஒரு இஸ்லாமிய பெண். என்னுடைய கணவனை விட எனக்கு முக்கியம் நான் கொண்டாடக்கூடிய தலைவன் என்று பேசக்கூடியவர்கள் யார்? முஸ்லிம் பெண்கள். அவர்களுக்கு ஆதரவாக, அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே உறுதுணையாக இருக்கக்கூடியதிலே பெரும் பங்கு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டு. அப்ப இந்த அழகிய முன்மாதிரியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு, தார்மீக பொறுப்பு. இன்னும் சென்றடையாத பகுதிகளில் இந்த அழகிய முன்மாதிரி, உஸ்வத்துன் ஹசனா, உண்மையில் அழகிய முன்மாதிரி யார்? வழிகாட்டுவதற்கு, வழி நடப்பதற்கு, கட்டுப்படுவதற்கு ஒப்பற்ற தலைவர் இந்த உலகத்தில் யார் என்ற செய்தியை இந்த உலகத்திலே இன்னும் கூடுதலாக வீரியமாக எடுத்துச் செல்லக்கூடிய கடமை நமக்கு உண்டு. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உமர் அன்ஹு தன்னுடைய ஆட்சி மிகப்பெரிய நிலப்பரப்பினுடைய ஒரு சக்கரவர்த்தியாக ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள யூப்ரட்டிஸ் நதிக்கரையினுடைய ஓரத்தில் ஒரு ஆடோ ஒரு ஓநாயோ பசியாலோ தாகத்தாலோ செத்து மடியும் என்றால் அதை குறித்து நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்வதை நான் பயப்படுகின்றேன் என்று பேசிய தலைவர்கள் எங்கே? சிந்தித்து பாருங்கள். அற்பமான ஒரு ஓநாய், ஒரு ஆடு, ஒரு நாய் பசியால் தாகத்தால் தனக்கு ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் செத்து மடியும் என்றால் அதை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பதை நான் பயப்படுகின்றேன் என்று பேசிய தலைமைத்துவம் எங்கே? இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி ஆட்சியை, அதிகாரத்தை, அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்வதை, தலைமைத்துவத்தை இப்படி பேணினார்கள் என்றால் அவரை ஏற்றுக்கொண்ட தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் முன்மாதிரியாக பின்பற்றக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வாழ்ந்திருப்பார்கள், எப்படி ஆட்சி செய்திருப்பார்கள், எப்படி தலைமைத்துவத்திலே விஞ்சி இருப்பார்கள், சிந்தித்து பாருங்கள். மக்களின் மீது அக்கறை காட்டாதவன் தலைவனாக அல்ல, சாதாரண மனிதனாக கூட இருக்க முடியாது. தன்னை நம்பி வரக்கூடிய, தன்னை பின்பற்றக்கூடிய, தன்னை நேசிக்கக்கூடிய மக்களின் மீது அக்கறை காட்டாதவன், அவருடைய நலனிலே அக்கறை காட்டாதவன், அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காதவன் நல்ல தலைவனாக அல்ல, நல்ல மனிதனாக கூட இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளைகளிலே தொழுகையிலே ஈடுபடுவார்கள். தொழுகையை முடித்ததற்கு பின்னால் சில நேரங்களிலே சுருக்கமாக தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள் சஹாபாக்களை பார்த்து, நான் கொஞ்சம் நீண்ட நேரம் தொழுவதற்கு ஆசைப்பட்டு தான் தொழுகையிலே ஈடுபட்டேன் நின்றேன். ஆனால் பெண்கள் பகுதியிலே இருந்து வந்த குழந்தைகளுடைய அழுகை சப்தம் அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தையினுடைய தாய்மார்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்து தொழுகையை நான் சுருக்கிக் கொண்டேன் என்று பேசக்கூடிய இபாதத்தில், வணக்கத்தில், அல்லாஹுவை வணங்கக்கூடிய மிக உச்சபட்சமான ஒரு வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவருடைய ஸ்டேட்மெண்ட் இது.
சாதாரணமாக போகிற போக்கில பேசக்கூடியதல்ல. அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறை வணக்கத்தை கூட அந்த பெண்கள், அந்த தாய்மார்கள், அந்த குழந்தை என்ன பாடுபடும், என்ன பாதிப்புக்கு உள்ளானது தெரியாது. ஏதா கடிச்சுதா, பசியில் அழுகுதா தெரியாது. அதை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் அவருடைய மனோநிலை எப்படி இருக்கும்? தொழுகை சீக்கிரமா முடிஞ்சா பரவாயில்லையே என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்களும் இருப்பார்கள், ஒரு பதற்றத்தோடு இருப்பார்கள். அந்த பதற்றத்தை உணர்ந்த ஒரு தலைமைத்துவம், தாய் உள்ளம் கொண்ட ஒரு தலைவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கினார்கள் என்றால் அதுதான் உஸ்வத்துன் ஹஸனா. லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்பது வெறுமனே தொழுகைக்கு மட்டுமோ நோன்புக்கு மட்டுமோ அல்ல, ஒரு இறை நம்பிக்கையாளன் சந்திக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி உண்டு என்பதை பறைசாற்றக்கூடிய ஆயிரம் ஆயிரம் நிகழ்வுகள் இஸ்லாமிய வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் பாதிப்படையக்கூடிய விதத்திலான ஒரு சப்தம் மதீனாவுடைய எல்லை ஓரத்தில் மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாகும் போது, பசி பட்டினியால் பாதிக்கப்படக்கூடிய நேரத்தில், தேவைப்படக்கூடிய நேரத்தில் தன்னை சார்ந்த அந்த சமூகத்திற்கு, அந்த மக்களுக்கு ஒரு தலைவன் ஆன் the ஸ்பாட்ல வந்து நிற்பதுதான் தலைமைத்துவத்தினுடைய அடையாளம். இன்னைக்கு வரைக்கும் தன்னை நேசித்து தன்னை பார்க்க வந்த அந்த அப்பாவி மக்கள், கொல்லப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி மக்களுக்காக வேண்டி இன்றைக்கு வரை ஒரு இரங்கலை கூட, ஒரு வருத்தத்தை கூட தெரிவிக்காத ஒரு அயோக்கியர்கள் இன்றைக்கு தலைவர்களாக உலா வருகிறார்கள். கோவிட் காலத்தில் வராதவர்கள், மழை வெள்ள பாதிப்பு நேரத்திலே வராதவர்கள், மக்கள் நெருக்கடிக்கு உள்ளான நேரத்திலே வராதவர்கள், இவர்கள் எல்லாம் தலைவர்கள். ஒரு தலைவர் இருந்தார், அவர் எப்படிப்பட்ட சூழலில மக்களை பாதிக்கக்கூடிய அந்த நேரத்தில் எப்படி அவர் தன்னுடைய செயல்பாடை அமைத்துக் கொண்டார் என்பதற்கான வரலாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மதீனாவினுடைய இரவு நேரத்தில் ஒரு பகுதியில, மதீனாவினுடைய எல்லைப்புறத்திலே இருந்து ஒரு சப்தம், ஏதோ எதிரிகள் தாக்க வருவதை போல அறிவிப்பு செய்யாமல், முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென்று ஏதோ தாக்குதல் நடத்துவதை போல ஒரு சப்தம் வருவதை உணர்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மதீனாவாசிகள் எல்லோரும் வீட்டிலே இருந்து வெளியே வந்து விட்டார்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக. அதாவது பாதிப்பு வந்து விடுமா, எதிரிகள் தாக்கி விடுவார்களா, யாராவது வருகின்றார்களா இரவு நேரத்திலே என்ற ஒரு விதமான அச்ச நிலை ஏற்பட்ட நேரத்தில் இரண்டு விதமான செய்திகளை பார்க்கின்றோம். ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையின் மீது ஏறி மின்னல் வேகத்தில், சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், மின்னல் வேகத்தில் எந்த புறத்திலே சப்தம் வருகின்றதோ, எந்த புறத்திலே இருந்து நாங்கள் பயப்படக்கூடிய அளவிற்கான சப்தம் வருகின்றதோ அந்த இடத்தை நோக்கி தன்னந்தனியாக விரைந்து சென்றார்கள். மின்னல் வேகத்திலே சென்றார்கள், பார்த்து விட்டு வந்தார்கள். ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு செல்லுங்கள், யாரும் இல்லை, எதிரிகள் இல்லை என்று பார்த்து வந்து சொல்லக்கூடிய ஒரு தலைவர் உலக வரலாற்றில் பார்க்க முடியுமா? அதுதான் உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி என்பது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எல்லா விஷயத்திற்கும் என்றால் மக்களுடைய நலனிலே அக்கறை, மக்களுக்கு ஒரு பாதிப்பு வரும் என்ற நேரத்திலே களத்திலே நின்று போராடக்கூடிய ஒரு போராளியாக, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆட்சிக்கு தலைவன் தெரியுமா, நான் அல்லாஹ்வுடைய தூதர் தெரியுமா, யாராவது 4 பேர் போய் பார்த்துட்டு வாங்க என்று சொல்லாமல் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கான ஒரு சூழல் நிலவுமானால் அதை சரி செய்ய வேண்டிய கடமை தலைமைத்துவத்திற்கு உண்டு, தலைவருக்கு உண்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாட்டு வந்தார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வண்டி எடுத்து கிளம்பினார்னு சொன்னா சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், மின்னல் வேகத்தில் சென்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இப்படிப்பட்ட தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். அன்பு சகோதரர்கள், சகோதரி, இதை நாம் இன்னும் இந்த சமூகத்திற்கு மத்தியிலே எடுத்துச் செல்ல நாம் கடமைப்பட்டுள்ளோம். அப்படிப்பட்ட பின்பற்றக்கூடிய உத்தம தலைவரை இன்னும் போற்றுவோம், பறைசாற்றுவோம், பகிர்வோம், ஏனைய மக்களிடத்தில் இந்த செய்திகளை கொண்டு செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு திண்ணை தோழர்கள், மற்ற சஹாபாக்கள், வேலைக்கு செல்லக்கூடிய சஹாபாக்கள், அன்சாரி தோழர்கள் ஏதாவது பேரித்தம் பழங்களை கொண்டு வந்து கொடுத்தால் மட்டுமே உணவு என்ற அடிப்படையிலே வாழக்கூடியவர்கள் திண்ணை தோழர்கள். யாராவது விருந்துக்கு அழைத்து சென்றால் மட்டுமே உணவு என்கின்ற அடிப்படையிலே வாழக்கூடியவர்கள் திண்ணை தோழர்கள். அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு உத்தரவாதம் இல்லாதவர்கள் திண்ணை தோழர்கள். கிடைச்சா ஓகே, இல்லைன்னா இல்லை என்று வாழக்கூடியவர்கள் திண்ணை தோழர்கள், சஹாபாக்கள். அப்படிப்பட்ட திண்ணை தோழர்களில் ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அபூ ஹுரைரா ஒரு முறை பசியினுடைய உச்சத்தில் நிற்கவோ நடக்கவோ முடியாத அளவிற்கு பசியினுடைய கொடூரம், அவரை பசி தின்றுவிடக்கூடிய அளவிற்கு உச்சத்திலே இருந்த ஒரு கட்டம். எல்லோரும் கேள்விப்பட்ட செய்திதான். அபூபக்கர் வந்தார், ஒரு ஆயத்தை குறித்து பேசினார். பேசினால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், ரொம்ப பசியா இருக்கார் போல தெரியுது என்று புரிந்து கொள்வார்கள் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஆயத்திற்கு பொருள் கேட்டார். ஆயத்திற்கு பொருளை சொல்லி அபூபக்கர் கடந்து சென்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள், அதே போல பேச்சு கொடுத்தார், அவரும் கடந்து சென்றார். அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார். அதுதான் தலைவருக்கான அடிப்படை இலக்கணம். அபூ ஹுரைரா பசியா என்று கேட்டார்கள். சகோதரர் சிந்திச்சு பாருங்க, பசியா? ஆமாம் சொல்லுவாங்க. வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு கூட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இவர் பசியோடு இருப்பாரானால் இவரை சார்ந்த திண்ணை தோழர்களும் பசியோடு தான் இருப்பார்கள் இல்லையா? அபூ ஹுரைரா மட்டுமே அல்லவே, கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் திண்ணை தோழர்களாக இருந்தார்கள். ஒரு தலைவனுக்கான அடிப்படை இலக்கணம் அங்கே நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தோழரிடத்தில் நேர வீட்டுக்கு போறாங்க. என்ன உண்டு என்று கேட்டார்கள். ஒரு செம்பு பால் உண்டு என்று மனைவி சொன்னார். கொண்டு வாங்க என்று கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். கொண்டு வந்து கொடுத்தார்கள். அபூ ஹுரைரா மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பசியை அருந்தி விடலாம், ஆற்றி விடலாம் என்கிற அடிப்படையில சந்தோஷமாக இருந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எல்லா திண்ணை தோழர்களையும் சஹாபாக்களையும் கூட்டுவாங்க. நாங்க கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்டவர்கள். இது உள்ள அந்த குறைந்த அளவிற்கான பால் நல்லா குடிச்சா நாம குடிக்கலாம், அதற்கப்புறம் இன்னொரு ஆள் குடிக்கலாம், அவ்வளவுதான் இருக்கு. இதுல எல்லா சஹாபாக்களையும் அழைத்து வந்தால் எங்க போய் குடிக்கிறது, யாருக்கு அது பத்தும் என்கின்ற அடிப்படையில கவலையோடு சென்றார்கள். அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாலிலே பரக்கத்தை ஏற்படுத்தினான். எல்லா சஹாபாக்களும் அருந்தினார்கள். கடைசியாக அபூ ஹுரைராவிடத்திலே குடிக்க சொன்னார்கள். அபூ ஹுரைரா குடித்தார்கள். இன்னும் குடியுங்கள் என்று சொன்னார்கள். இன்னும் குடித்தார்கள். இன்னும் குடியுங்கள் என்று சொன்னார்கள். இன்னும் குடித்தார்கள். யார சொல்லலாம், இனி என்னால் குடிக்க முடியாது, நீ குடிச்சா வெளியே வந்துடும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முழுமையாக வயிறு நிரப்பப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் வாங்கி குடித்தார்கள் என்று சஹாபா என்று ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். இப்படி ஒரு தலைவரை உலகத்திலே பார்க்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவரை போற்றுவோம், கொண்டாடுவோம், மக்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்வோம்.
காட்டுமிராண்டி சமூகமாக இருக்கக்கூடிய, அடிப்படை அறிவு இல்லாமல் இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் யார் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய சமூகத்திற்கு கொண்டு செல்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.